அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு படைத்தலைவனோட ப்ரிவியூ ஷோ பார்த்துட்டு வந்திருக்கேன் நீண்ட நாள் பிறகு எங்கள் குடும்பத்தில் ஒரு ப்ரிவியூ ஷோ பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது கேப்டனோட படங்களுக்கு முன்னாடி எல்லா ப்ரிவியூ ஷோக்கும் போயிருக்கோம் இன்னைக்கு என்னோடய தம்பி சண்முக பாண்டியன் நடித்து படைத்தலைவன் படம் ரிலீஸ் ஆனதில் வந்து ஒரு ரொம்ப நாள் கழிஞ்சு எங்களோட பர்சனல் ஃபேமிலி எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கூடி ஒரு தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது திரும்பியும் கேப்டன் எங்கள் குடும்பத்தில் வந்து திரையில தெரிகிற மாதிரி தான் எங்களுக்கு இருந்தது இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா நீண்ட நாள் பல போராட்டங்களுக்கு பிறகு ஒரு படையை வென்று ஒரு தலைவன் வந்தால் எப்படி இருக்கும் அந்த படத்தில் காமிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு இந்த படம் டைரக்டராக இருக்கட்டும் ப்ரொடியூசராக இருக்கட்டும் ஹீரோ ஆக்டர்ஸ் எல்லாருமே கஷ்டப்பட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு சீனுமே ரொம்ப சென்டிமெண்ட்டாக போயிட்டே இருக்கு பிறகு ஒரு ஆக்ஷன் ப்ளாக் வரும்போது அந்த எவ்வளோ அழுத்தம் கொடுக்குதோ அது ஈக்குவல் இணையாக சண்முக பாண்டியோட ஃபைட் இருக்கு நான் முதல் படத்துலேருந்து நான் சண்முக நான் சொல்வது தான் உன்னோட மிகப்பெரிய ஃபேன் ஃபஸ்ட்டு ஃபேன் நான் தான்ட்டு கேப்டனோட ஃபைட் கேப் அந்த வெட்டிடத்தை விட்டு கொடுக்கு ஒரு வெட்டிடத்தை இடமா இருந்தது அது நிரப்ப ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியை வந்துட்டாப்புல இது ஒரு அண்ணனா சொல்ல நூத்தி இருபது ரூபா டிக்கெட் வாங்கி போய் உள்ள போய் உட்காந்து ஒரு ஆடியன்ஸை இதை நான் சொல்கிறேன் சண்முக பாண்டியன் மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் அது எந்த சந்தேகமும் இல்லை நாளைக்கு நீங்கள் தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை சொல்வீங்க அதே மாதிரி சினிமோட்டோகிராஃபி உண்மையிலே ரொம்ப சூப்பராக அண்ணன் பண்ணியிருக்காரு அதே மாதிரி டைரக்ஷன் அன்பு அண்ணனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்புறம் நம்ம இளையராஜா சார் மேஸ்ட்ரோ இளையராஜா சார் பிஜிஎம் கேப்டல் எத்தனையோ படங்கள் சத்திரியனாக இருக்கட்டும் பல படங்களில் பிஜிஎம் போட்டிருக்காரு அதே அளவு இந்த படத்திலையும் அவருக்கு இணையாக சென்டிமெண்டோட ஒரு ஆக்ஷன் கலந்த பிஜிஎம் இதை நம்ம பார்க்குறோம் நீ பொட்டு வச்ச தங்கக்கூடம் பொன்மன செல்வனுக்கு பிறகு ரப்பர் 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 பண்ணுற ஹிட் ஆச்சு ஆனால் அதுக்கு இணையாக அந்த ஃபைட் சீன் ஒவ்வொரு பீட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு ஷம்மு ஆக்ஷன் பண்ணும்போது நல் உண்மையிலே சூப்பராக ஆடியன்ஸ் எல்லாருமே இன்னைக்கு கிளாப் பண்ணாங்க இது ஒரு ப்ரீமியர் ஷோ தான் இருந்தாலும் அந்த பொட்டு வச்ச தங்க கூட பாட்டப்போ எங்களை அறியாமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் கட்சிக்காராக நியூட்ரல் ஒரு பப்ளிக் எல்லாருமே எழுந்திரிச்சு விசிலரிச்சு கை தட்டினாங்க அந்த ப்ரிமியர் ஷோல அதை பார்க்கறப்ப உண்மையிலேயே எங்களுக்கு எல்லாம் ஆனந்த கண்ணீர் வந்தது இந்த படைத்தலைவன் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும் இது எங்கள் குடும்பத்துக்கும் சரி தேசிய முற்போக்கு குடும்பத்துக்கும் சரி கேப்டனுக்கு பிறகு பாண்டியனோட முதல் படி உங்கள் வீட்டு மகனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக நம்ம கேப்டன் நீங்கள் எப்படி கன்சிடர் பண்ணீங்களோ அதே மாதிரி என் தம்பி சண்மையும் நீங்கள் கன்சிடர் பண்ணி அவனை ஜெயிக்க வைக்கணும் என்று நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் எத்தனையோ படங்கள் எத்தனையோ ஹீரோ எத்தனையோ பேர் நீங்க வாழ வச்சு இந்த தமிழ்நாடு சண்முக பாண்டியனும் வாழ வைக்கணும் இங்கே நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் நிச்சயமாக கேப்டன் உங்க சொத்து அதனால எனக்கு கேட்கிற எல்லா உரிமையும் இருக்கு அதனால கேட்பது என் உரிமை கொடுப்பது உங்க ஆடியன்ஸோட கடமை எங்க நான் சொல்லிக்கிறேன் அனைவரும் படைத்தலைவர் தேட்டர்ல போய் பாருங்க உலகம் போலும் ரிலீஸ் ஆகுது அதிகமான தேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த இந்த சிச்சுவேஷன்ல எங்களோட என்னோட மாமா செல்கே சுதீஷ் அவரையும் நான் ரொம்ப பாராட்டி அவருக்கு நான் ஏன்னா கடமைப்பட்டிருக்கோம் ஏன்னா வல்லரசு நரசிம்ம பல படங்களை கேப்டனுக்காக அவர் ப்ரொடியூஸ் பண்ணார் இந்த படம் இனி ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பிளே பண்ணியிருக்காங்க அதனால கேப்டன் சினி கிரியேஷன்ஸ் என்றைக்குமே நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் எங்கள் மாமாக்கும் சரி சகாப்தம் பிறகு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோனா கேப்டன் சினி இருக்கும் ஆனால் எல்லாருமே தியேட்டர்ல போய் பார்க்கணும் ஹீரோயினும் நல்லா நடிச்சிருந்தாங்க எல்லாருக்கும் நிறைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ